அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது அம்பத்தூர் சூரப்பட் சண்முகபுரம் ஆன் மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த மெயின் ரோட்டிலிருந்து லெப்ட் திரும்பினால் ஐம்பது அடி ரோடு சிவப்பிரகாசம் நகரில் அருகில் இடம் விற்பனை. முப்பத்தி மூணு அடி அகலம், ஐம்பது அடி நீளம், ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட், ஈஸ்ட் ஃபேஸிங், இருபது அடி ரோடு, ஆன்லைன் பட்டா. விலை ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்ல இந்த ஆன் பஸ் ரூட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் மட்டுமே. அளவு மிக மிக அருமையான அளவு, முப்பத்தி மூணு அடி அகலம், ஐம்பது அடி நீளம். இந்த அளவு வீடு கட்டுவதற்கு இடம் கிடைப்பது அரிது. வாங்க, இந்த மெயின் ரோடு மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். மிக விரைவாக வாருங்கள், சூப்பர் இடத்தை வாங்கி செல்லுங்கள்.
ஆஃப் பண்ணிடுங்க. சிஎம்டி அப்ரூவல்.
வாடிக்கையாளர்களே, புழல் அம்பத்தூர் ஆன் ரோடு சண்முகபுரம், அப்படியே ரைட் அம்பத்தூரிலிருந்து வந்து வந்தால் ரைட் திரும்பினால் சிவப்பிரகாசம் நகர் ஐம்பது அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, இந்த மெயின் ரோட்டிலிருந்து மிக மிக அருகில்தான் நமது இடம். வாங்க பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது அம்பத்தூர் சூரப்பட் சண்முகபுரம் சிவப்பிரகாசம் நகரில் நாம் இருக்கின்றோம். ஐம்பது அடி ரோடு. இந்த ரோடு வந்து ஐம்பது அடி ரோடு. இந்த ரோடு அருகிலேயே எதிரில் உள்ள பில்டிங்கை பாருங்கள். இந்த ஐம்பது அடி ரோடு, அதில் கட் பண்ணினால் அன்னை நகர், அன்னை நகர் ஒன்றாவது தெரு.
இந்த இடம் விற்பனை. வாடிக்கையாளர் நல்ல அருமையான சைஸ். இந்த இரண்டு காரும் உள்ள இடம். முப்பத்தி மூணு அடி அகலம், ஐம்பது அடி நீளம், ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது square feet, east facing, online பட்டா. ஒரு சதுரடி விலை ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய். வாடிக்கையாளர் ஐம்பது அடி ரோடு அருகிலேயே, நல்ல அருமையான சைஸ், முப்பத்தி மூணுக்கு ஐம்பது, ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு, மிக சிறப்பான அளவு. இந்த ஃப்ரண்டேஜ் கிடைப்பது அரிது. விலை ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. மிக மிக அருமையான அளவு, மிக பெரிய ரோட்டில் உள்ள இடம். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.